என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இயல் 3ல மலைபடுகடாம்ங்கிற பாடலை பத்தி பார்க்க போறோம். இதை எழுதினவங்க யாரு அப்படின்னா பெருங்கௌசிகனார் அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து கூத்தராற்றுப்படை எனவும் அழைக்கப்படுகிறது. மொத்தம் எத்தனை இதுனா 583 அடிகளை கொண்டது இந்த பாடல் வந்து. சரிங்களா? இதுல வந்து தமிழர்கள் வந்து பண்பில் மட்டுமின்றி கலைகள்ல வந்து சிறந்து விளங்கினர் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இந்த பாடலை வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது கூத்தர், பாணர், விரலியர் இவங்க எல்லாமே அவங்களோட கலைகளை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு செல்றாங்க. அந்த கலைகளை பார்த்து மக்கள் வந்து மகிழ்றாங்க. அப்படிப்பட்ட கலைஞர்களை மன்னர்களும் வள்ளல்களும் வந்து எப்படி விருந்தோம்பி அவங்களுக்கு வந்து பரிசளிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பாடல்ல வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த பாடலோட பொருள் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். அடுத்து உங்களுக்கு பாடலை வந்து ரீட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, பாடலோட பொருள் பார்ப்போம். நன்னனை புகழ்ந்து பாடி பரிசில் பெற்ற கூத்தர் பரிசில் பெறப்போகும் கூத்தரை காணவர்களின் வளம் நிறைந்த புது வருவாயை உடைய சிறிய ஊர்களில் தங்கி உணவு பெறுவதற்கு வழிப்படுத்துதல். அந்த ஊர்ல தங்கி எப்படி வந்து உணவு பெறணும் அப்படிங்கிறதுக்கு சொல்றாங்க. பகலில் இளைப்பாறிச் செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள், எரியும் நெருப்பை போல ஒளிரும் பூங்கொத்துகளை சுற்றத்தோடு அணிந்து கொள்ளுங்கள், சிவந்த பூக்கள் கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்கள், அசையும் மூங்கில்கள் ஓசை எழுப்பும் கடின பாதையில் சென்று மலைச்சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள். அங்குள்ளவர்களிடம் பகைவரை பொறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் போவது போலவே அவர்களுடைய வீட்டிற்குள் வந்து உரிமையுடன் நுழையுங்கள். உறவினர் போலவே அவர்கள் உங்களுடன் பழகுவர். நீண்ட வழியை கடந்து வந்த உங்களின் துன்பம் தீர இனிய சொற்களை கூறுவர். அங்கே நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் தினை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இதோட சொல்லும் பொருளும் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அசையி அப்படின்னா இலைப்பாரி அப்படின்னு அர்த்தம். கடும் அப்படின்னா சுற்றம், ஆரி அப்படின்னா அருமை, வைரியம்னா கூத்தர், இரடினா திணை, அல்கினா தங்கி, நரலும் அப்படின்னா ஒலிக்கும், சத்தம் அப்படின்னு சொல்லுவோம் ஒலிக்கும், படுகர் அப்படின்னா பள்ளம், வேவைனா வெந்தது, பொம்மல் அப்படின்னா சோறு. சரிங்களா? இப்ப இந்த பாடலை உங்களுக்கு ரீட் பண்றேன்.
அன்று அவன் அசையி. அசையினா என்ன பார்த்தோம்? அன்று அவன் அசையி. அசையினா என்ன சொன்னோம்? இளைப்பாரி. அல் சேர்ந்து அல்கி. அல்கினா என்ன சொன்னோம்? தங்குது. எல்லாரும் சேர்ந்து தங்குங்கள். கன்று ஏறி ஒல் இனர் கடும்பொடு மலைந்து சேர்ந்த செயலை செப்பம் போகி. அதாவது ஒன்னா சேர்ந்து தங்குங்கள். நெருப்பை, அதாவது எரியும் நெருப்பை போல ஒளிரும் பூக்கொத்துகளை சுற்றத்தோடு அணிந்து கொள்ளுங்கள்னு சொல்றாங்களே. சேர்ந்த செயலை செப்பம் போகி. அலங்கு கலை நரலும் ஆரிப்படுகச் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி நோனச் செருவின் வளம்படு நோன்தாள் மான விரல்வேல் வயிரியம் எனினே. நும்மில் போல நில்லாது புக்கு கிளவிற் போல கேளாது கெழீஇ சேட்புலம்பு அகல இனிய கூறி பருவுக் குறை பொலிந்த நெய்க்கண் வேவையோடு. வேவையோடுனா என்ன பார்த்தோம்? வேவைனா வெந்தது அப்படின்னு பார்த்தோமா? குருவுக்கண் இரடி பொம்மல் பெருகுவீர். பொம்மல்னா என்னன்னு பார்த்தோம்? சோறு. அதாவது நெய்ச்சோறு அப்படிங்கிறத சொன்னாங்களா? நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் தினைச்சோற்றையும் உணவாக பெறுவீர்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? நும்மில் போல நில்லாது புக்கு கிளவிர் போல கேளாது கெழீஇ சேட்புலம்பு அகல இனிய கூறி பருவுக்குறை பொழிந்த நெய்க்கண் வேவையோடு குருவுக்கண் இரடி பொம்மல் பெருகுவீர். சரிங்களா? அந்த பாடலை ஃபர்ஸ்ட் பாடலோட பொருள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதோட அர்த்தம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த சொல்லும் பொருளும் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த பாடலை ரீட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான அர்த்தம் தெரியும். நீங்க எழுதும்போது ஈஸியா அழகா வந்து எழுதிடலாம், எந்த பிழையும் இல்லாம எழுதிடலாம். சரிங்களா? Thank you, bye.